இன்றைக்கி கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம் வாங்க. தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு இப்போ முழுசாக போட்டுக்கலாம். பூண்டு பொன்னிறமாக வதங்கினது வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குமா. இப்போது மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு வெங்காயம்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்ச கத்திரிக்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். பாருங்கம்மா, கத்திரிக்காய் வந்து இந்த பதத்துக்கு நல்லா வதங்கி வரணும். கத்திரிக்காய் எவ்வளோக்கு எவ்வளோ வேகுதோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம தொக்கு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி ஆட் பண்ணுங்க. இப்போது தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் இது கூட. இப்போ நம்ம மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்குவோம் இது கூட. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. தண்ணி நல்லா சுண்டிடுத்துமா. இப்போ நம்ம புளிக்கரைசலை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டு சுண்ட விட்டுருங்க. தண்ணி நல்லா சுண்டிடுத்துமா. இப்போ நம்ம கத்திரிக்காய் தொக்கை ஸ்டாப் பண்ணிடலாம்.